வணக்கம் உழவர் பெருமக்களே, உங்க நிலத்துல இல்ல பயிர்கள்ல ஸ்ப்ரே பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கா? ட்ரோன் மூலமா ஸ்ப்ரே பண்ணா ஒரு ஏக்கருக்கு பத்து நிமிஷத்துல எல்லாம் ஸ்ப்ரே பண்ணி முடிச்சிடலாம். கடினமான பகுதிகளிலும் எளிதாக செல்ல முடியும். நேரம் மிச்சமாகும், செலவு கம்மியாகும், விளைச்சல் அதிகமா வரும். ட்ரோன் பயன்படுத்தப்படுவதால் தொழிலாளர்கள் ரசாயனங்களின் பாதிப்புகளிலிருந்து பாதுகாக்கப்படுவர். உரமும் பூச்சிக்கொல்லியும் ட்ரோன் மூலமா பாதுகாப்பாக ஸ்ப்ரே பண்ணலாம். இப்போ புக் பண்ணா ஃப்ரீ டெமோ உங்க நிலத்துல வந்து காமிப்போம். கால் பண்ணுங்க ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஒன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். உழவர்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். மீண்டும் நம்பரை சொல்றேன், குறிச்சு வச்சுக்கோங்க: ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஒன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். மறக்காம கூப்பிடுங்க. உழவர்களின் நண்பன் மதிவாணன்.